ஹாய் மக்களே, இந்த வீடியோ பார்க்க வந்ததுக்கு முதல்ல நன்றி. நம்மளை போல் மிடில் கிளாஸ் மக்கள் பார்க்க வேண்டிய சூப்பரான ஒரு தமிழ் படத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த படத்தோட பேரே ஃபேமிலி படம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளிவந்த படம். படத்தோட ஆரம்பத்திலேயே ஒரு தீபாவளி நாள் அன்னைக்கு நம்ம ஹீரோவையும் அவர் குடும்பத்தையும் சேர்த்து மொத்தமாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு தூக்கிட்டு வந்துடுறாங்க. என்ன நடந்துச்சுன்னு வாங்க போய் பார்க்கலாம். நம்ம ஹீரோ பேர் தமிழ். சினிமாவில் ஷார்ட் ஃபிலிம்லாம் பண்ணிவிட்டு எப்படியாச்சும் ஒரு டிரெக்டர் ஆகணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காப்புல. அவருக்கு ரெண்டு அண்ணன். மூத்த அண்ணன் வக்கீல், ரெண்டாவது அண்ணன் ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறேன்னு போய் சொல்லிவிட்டு கால் சென்டரில் வேலை செய்கிறாப்புல. அப்புறமா சொந்தமாக ஜிம் வச்சு நடத்துகிற அப்பா, வீட்டு வேலையை கவனிச்சிக்க அம்மா, ரிட்டையர்டான தாத்தான்னு ஒரு அழகான கூட்டு குடும்பம். நம்ம தமிழ் சொந்தமாக சூப்பராக ஒரு கதையை பண்ணிவிட்டு நிறைய கம்பெனியாக ஏறி இறங்குறாப்புல. ஒரு சில ப்ரொடக்ஷன் கம்பெனியில் மனுஷனாகவே மதிக்கிறாங்கல்ல. ஸோ மனசு உடஞ்சி போய் இருக்க நேரம் இன்ஸ்டாகிராமில் இவரோட ஷார்ட் ஃபிலிமை பார்த்துட்டு ஒரு ப்ரொடியூசர் இவரை ஆஃபீஸுக்கு அழைக்கிறாரு. இந்த நேரம் பார்த்து இன்ஸ்டாலேயே ஒரு கேர்ளை மீட் பண்ணி ரெண்டு பேர் கடையில் காதலும் ஒரு பக்கமாக ஓடிட்டுருக்கு. ஸோ ஆஃபீஸில் போய் பார்க்க ப்ரொடியூசர் இவர் கதையை சொல்ல இவரோட கதை ரொம்ப பிடிச்சி போய் உடனே இவருக்கு அட்வான்ஸும் பே பண்ணிடுறாரு. அப்புறமா அடுத்த நாள் ஹீரோவை போய் மீட் பண்ணணும்னு இவர் அவசரமாக மதுரைக்கு கூப்பிட்றாரு. மதுரையில் தான் ஹீரோயின் ஊரும் இருக்குது. ஸோ ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் ரெண்டு வேலையும் பார்த்துட்டு வந்துடலான்னு ஹீரோ சந்தோஷமாக கிளம்புறாப்புல. அங்கே போன பிறகு தான் தெரியுது ப்ரொடியூசரோட தம்பியை வச்சு தான் இந்த கதையை ப்ரொடியூசர் எடுக்க பார்க்குறாரு. பட் ப்ரொடியூசரோட தம்பி ஒரு மிகப்பெரிய மாஸ் ஹீரோ. அவர் இந்த கதைக்கு செட் ஆக மாட்டாருன்னு நம்ம ஹீரோ ப்ரொடியூசர்கிட்ட சொல்கிறாரு. பட் ப்ரொடியூசர் எதையும் கேட்டுக்கிறதா இல்லை. கதையை சொல்லுங்கள், ஹீரோவுக்கு பிடிக்க வைங்க, படத்தை பண்ணலான்னு சொல்கிறாரு. வழி இல்லாமல் தமிழ் அந்த ஹீரோட்ட போய் கதையை சொல்லிட்டு வராரு. இவருக்கு அந்த ஹீரோ செட்டிஸே இல்லைனாலும் வேறு வழி இல்லை. அன்னைக்கு ஈவினிங் அவரோட கேர்ள் ஃப்ரெண்டை ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணிவிட்டு ஊருக்கு கிளம்பிட்டுறாரு. ஊருக்கு வந்த பிறகு ப்ரொடியூசருக்கு கால் பண்ணால் ரெண்டு மூணு நாள் அவர் ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. அப்புறமா ப்ரொடியூசர்கிட்ட கால் வருது, இந்த படத்துலேருந்து உங்களை நாங்கள் விளக்குறோம், ஏன்னா என் தம்பிக்கு உங்களோட டிரெக்ஷனில் பெருசாக நம்பிக்கை இல்லைன்னு. இவரும் இவரோட ரெண்டு அண்ணன்களும் உடனே ப்ரொடியூசர் ஆஃபீஸுக்கு கிளம்பி போய் மீட் பண்ணுறாங்க. அப்போ தான் இவங்களுக்கு ஒரு விஷயம் புரியுது, இவரை தூக்குனது இவரோட தம்பி இல்லை, அந்த ப்ரொடியூசர் தான். ஏன்னா ப்ரொடியூசருக்கு டிரெக்ஷன் ஆசை வந்து இவரோட கதையை எடுத்து அவரை டிரெக்ட் பண்ண பார்க்குறாரு. வேறு வழி இல்லாமல் கதையும் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. தமிழோட மூத்த அண்ணன் சரத்குமார் ஒரு யோசனை சொல்கிறார். என்னென்னா, நாம் ஏன் போய் அடுத்தவனை நம்பிட்டு இருக்கணும், நம்ம தம்பி எடுக்க போகிற படத்தை நாமளே ப்ரொடியூஸ் பண்ணலாமேன்னு. இதை கேட்டு தமிழும் அவனோட ரெண்டாவது அண்ணனும் வாய் விட்டு சிரிக்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய பணத்துக்கு நாம் எங்கே போவோன்னு. ஸோ அவங்க மூத்த அண்ணன் வந்து ஒரு வக்கீல்னால அவருக்கு தெரிஞ்ச எல்லா இடமும் போய் கேட்குறாரு. எல்லாமே சினிமானோன்னே யாருமே காசு தர ரெடியாக இல்லை. இப்படி இருக்கும்போது இப்படி வேலை வெட்டிக்கு போகாமல் அடுத்தவன்கிட்ட போய் இப்படி கடனு கையேந்துட்டீங்களேன்னு தமிழோட அம்மா அவரை திட்ட வீட்டில் பிரச்சனை வந்து பயப்புள்ள இனிமேல் நான் சினிமாவே எடுக்க போகிறதில்ல, உங்கள்கிட்ட கதைக்கவே மாட்டேன்னு வீட்டை விட்டு கோச்சிட்டு வந்துடுறாப்புல. வெளியே வந்து ஃப்ரெண்டோட ரூமில் தங்கி வாழ்க்கை வெறுத்து போய் பைக் டாக்ஸி ஓடிட்டுருக்காரு. ஒரு நாள் ஒரு வயசானவரை மீட் பண்ணும்போது அவர் சொல்கிறாரு, ஒரு கதை தானே போனால் என்ன, உன்னால் முடிஞ்சால் இன்னொரு கதை எழுதுன்னு. ஸோ அதில் என்கரேஜ் ஆகி திரும்பவும் கதை எழுத ஆரம்பிக்கலாப்ல.
இந்த நேரம் பாட்டு தமிழோட அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து அப்பாவோட ஜிம்மையும் ஊரில் உள்ள தோட்டத்தையும் விற்றுட்டு காசு ஐம்பது லட்சம் கொண்டு வந்து இவங்க கையில் கொடுக்குறாங்க. ஏன்னா யாராட்டையோ போய் கடன் கேட்க பார்க்குறீங்க, நம்ம ஃபேமிலி நாமெல்லாம் ஒன்றா சேர்ந்து ட்ரை பண்ணலான்னு. அப்புறம் என்ன, கதையும் ரெடி, டிஸ்கஷன் போய் படத்தை ஆரம்பிக்கிறாங்க. போன பிறகு கொஞ்சம் காசு பத்தாமல் போகுது. ஸோ அந்த நேரம் தமிழே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்குது. அது என்னென்னா, அவரோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து அவங்களால முடிஞ்ச அளவு பணத்தை இவன்ட அக்கௌண்ட்டில் போடுறாங்க. அவனோட தாத்தாவும் ஒரு பென்ஷன் காசில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச மொத்த பணத்தையும் கொண்டு வந்து இவன்கிட்ட கொடுக்குறாரு. ஒரு மாதிரி லோ பட்ஜெட்டில் சினிமாவை எடுத்து முடிக்கிறாங்க. இப்போ தமிழ் கடைசியாக ஒரு ப்ரொடியூசரை மீட் பண்ண அவங்க அண்ணனுங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போகிறான். அவர் யாருன்னா, பைக் டாக்ஸி ஓடும்போது ஒரு வயசானவர் இவனை என்கரேஜ் பண்ணிட்டு போனார்ல, அவர் தான். அவரும் ஒரு சினிமா ப்ரொடியூசர். ஸோ அவரோட ஆஃபீஸுக்கு போன பிறகு தான் தெரியுது அவரோட பையன் தான் அங்கே இருக்கார், அவர் இறந்து டூ மந்த்ஸ் ஆகுதுன்னு. ஸோ அப்பா கொடுத்த வாக்குறுதியை நான் நிறைவேற்றுவேன், உங்கள் படத்தை நான் ரிலீஸ் பண்ணுறேன்னு அவர் ஒத்துக்கிறாரு. ஸோ படமும் நினச்ச மாதிரியே தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது. அதுவும் தலை படம் ரிலீஸ் ஆகிற நேரம் தலை படத்துக்கு போட்டியாக இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு. ஸோ விடிஞ்ச உடனே தீபாவளி விடிய காலையில் வந்து போலீஸ் இவங்களை கொத்தோடு இங்கே தூக்கிட்டு வந்துடுது. என்ன பிரச்சனைனா, தமிழோட கேர்ள் ஃப்ரெண்ட் படம் எடுக்கிறதுக்காக அவளால் முடிஞ்ச பங்குக்காக அவளோட நகையை கொடுத்துருப்பா. ஸோ இந்த லவ்வை பிடிக்காத தமிழோட மாமாவும் அவரோட அப்பாவும் குடும்பத்தோடு சேர்ந்து மகளை ஏமாற்றி நகையை பறிச்சிட்டாங்கன்னு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ போலீஸ் விசாரித்து பார்க்கையில அது திருட்டு இல்லை, அவளாக விரும்பி தான் கொடுத்துருப்பா. அது இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுற விஷயம் தெரிஞ்சு வந்து இவங்களை ரிலீஸ் பண்ணிவிட்டு பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்த மாமாவை பிடிச்சி வச்சிட்றாங்க. படமும் இவங்க எதிர்பார்த்த மாதிரியே சூப்பராக ஹிட் ஆகுது. ஸோ வாழ்க்கையில் முன்னேறணும்னு துடிக்கிறவனுக்கு அவனோட ஃபேமிலியும் நண்பர்களும் கை கொடுத்தாலே அவனுக்கு பக்கபலமாக இருக்கும். எவனும் எந்த சுச்சுவேஷன்லையும் முன்னேறலான்ற ஒரு மெசேஜோட இந்த படம் முடியுது. உங்கள் கருத்தையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.